எங்க பால்ல கெட்டாதாங்க பால், கடையில் இல்லைன்னா அது வந்து கெமிக்கல் தான். கெடாம இருக்கிறதுக்கு பாலுக்கு கெமிக்கல் கலக்குறாங்க. ஆக பிரைவேட் பாலை வாங்கி சாப்பிட்றவங்க யோசனை பண்ணி சாப்பிடுங்க. பால் கிடைக்கலங்கிறதுக்காக விஷத்தை குடிக்க முடியுமா? பால் பற்றாக்குறை இருக்கிறதுக்காக விஷத்தை குடிக்க முடியுமா? ஆவின் பால் தான் தலை சிறந்த பால், தாய்ப்பாலுக்கு நிகரான பால். அதை பருகினால்தான் நோயாளிகளுக்கு நோய் தீரும், குழந்தைகள் சத்து பிடிக்கும். அவங்க கமிஷன் அடிப்படையில் வேலை பார்க்கிற முகவருங்க, அவங்க கமிஷனை குறிக்கோளாக கொண்டு மக்களுடைய உயிர் பிரச்சனையில விளையாடுறாங்க.
பொதுமக்கள் உயிரோடு விளையாடுவது பால் முகவர்கள் அல்ல, தமிழக அரசும் பால்வளத்துறை அமைச்சரும் தான்ன்றது வந்து எங்கள் ப தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்துடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக நாங்கள் முன்வைக்கிறோம். தனியார் பால் நிறுவனங்கள் ரசாயனம் கலப்படம் செய்கின்றன என குற்றச்சாட்டை முன்வைக்கக்கூடிய பால்வளத்துறை அமைச்சர் சம்பந்தப்பட்ட தனியார் பால் நிறுவனங்களிடம் வந்து ஆய்வுகளை மேற்கொண்டு எந்த நிறுவனங்கள் கலப்படம் செய்கிறதோ அந்த நிறுவனங்களுடைய பெயரை ஆதாரபூர்வமாக வெளியிட்டிருக்க வேண்டும். அந்த நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். பாலில் கலப்படம் என்று சொல்லும்போது அது அந்தந்த மாநில அரசுடைய தயாரிப்பு வரக்கூடிய பாலும் அடங்கும். அப்படி பார்க்க போனால் தமிழகத்திற்கு கூடிய ஆவின் நிறுவனமும் அதில் அடங்குகிறது. பொதுமக்கள் உயிரோடு விளையாடிவிட்டு தற்போது ஏதோ ஞானோதயம் வந்தது போல பால்வளத்துறை அமைச்சர் Rajendra Balaji அவர்கள் பேசியிருப்பது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏதோ ஒரு சாலையில் கடந்து செல்லக்கூடிய ஒரு வழிப்போக்கன் பேசுவதைப் போல பால்வளத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார். அதிக அளவில் கமிஷன் கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. உழைப்புக்கேற்ற ஊதியத்தில் ஓரளவுக்கேனும் தனியார் பால் நிறுவனங்கள் பால் முகவர்கள் கொடுக்குறாங்க. ஆவின் நிறுவனம் பால் முகவர்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடைய நடத்தி கொண்டிருக்கிறது. பால் முகவர்கள் மீதும் பால் முகவர்கள் சங்கத்தின் மீதும் குற்றம் சுமத்துவதை விட்டுவிட்டு மக்கள் நலன் சார்ந்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
கெமிக்கல் இல்லைன்னு அவங்க நிரூபிச்சிட்டாங்கன்னா நான் ராஜினாமா பண்ண தயார், தூக்குல தொங்க தயார். இவங்க நிரூபிக்க முடியுமா கெமிக்கல் இல்லைன்னு? இவங்க கெமிக்கல் இல்லைன்னு நிரூபிக்க முடியுமா? கெமிக்கல் கலந்துருக்கிறது கன்ஃபார்மாக கலந்துருக்காங்க, நூறு சதவீதம் கலக்குறாங்க. அதை கலக்கப்படாதுன்னு தான் சொல்றேன் நான்.